மாசிலாபுரம்னு ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல சோமன்னு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவரு ரொம்ப பணத்தாசை பிடிச்சவரு. அவர்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு சரியான கூலி கூட கொடுக்க மாட்டாரு. ஒரு நாள் சோமன் அவரோட தோட்டத்துல விளைஞ்ச தேங்காய் எல்லாம் வித்து கிடைச்ச பத்தாயிரம் ரூபாய் பணத்தோட மாட்டு வண்டியில வீட்டுக்கு திரும்ப வந்துட்டு இருந்தாரு. வர வழியில கையில இருந்த பணப்பைய தொலைச்சிட்டாரு. வீட்டுக்கு வந்து பணப்பை தொலைஞ்சதை நினைச்சு புலம்பி தள்ளிட்டாரு. அப்ப அவரோட மனைவி, உங்க பணப்பைய கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு தகுந்த சன்மானம் தரேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா யாராவது கொண்டு வந்து தருவாங்க. ஆஹா, இது நல்ல திட்டமா இருக்குதே அப்படின்னு அடுத்த நாளே ஊர் முழுதும் தண்டோரா போட்டு சொல்லிட்டாரு. ஊர் மக்களும் சன்மானம் கிடைக்குமேன்னு தேடி பார்த்தாங்க. ஆனா யாருக்குமே பணம் கிடைக்கல. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா பக்கத்து ஊர்ல இருந்து பூபாலன்னு ஒருத்தர் வந்தாரு. அவரு ரொம்ப நல்ல குணமுடையவர். ஏழையா இருந்தாலும் தன்னால முடிஞ்ச வரை அடுத்தவருக்கு உதவி செய்வாரு. பூபாலனுக்கு தொழில்ல முன்னேற்றம் இல்லாததால பக்கத்து ஊரான மாசிலாபுரத்துக்கு வந்தாரு. அவரு வர்ற வழியில ஒரு பை அவரு கண்ணுல பட்டுச்சு. அதுல நிறைய பணமும் இருந்தது. யாரோ பாவம், இத தொலைச்சவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு பணத்தை கொடுத்துடணும்னு ஊருக்குள்ள வந்தாரு. ஊருக்கு வந்து ஒரு கடையில விசாரிச்சப்போ கடைக்காரர், சோமன் தான் பணத்தை தொலைச்சாரு, நீங்க இத கொண்டு போய் கொடுத்தா கண்டிப்பா சன்மானம் கொடுப்பாருன்னு சொன்னாரு. பூபாலனும் சோமன் வீட்டை தேடி பிடிச்சு பணப்பைய கொடுத்துட்டாரு. சோமனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே பணப்பைய வாங்கி பணத்தை எண்ணி பார்த்தாரு. பணமும் சரியாதான் இருந்தது. கெட்ட எண்ணம் பிடிச்ச சோமன் இப்ப இவனுக்கு ஏன் பணம் கொடுக்கணும்னு யோசிச்சாரு. உடனே பூபாலனை பார்த்து, நீ என்னை ஏமாத்த பாக்குற, இந்த பையில ஒரு வைர மோதிரம் வச்சிருந்த, அத காணல, மரியாதையா கொடுத்துடு, இல்லன்னா உன்ன சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. பூபாலனுக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை இவரு சொன்னது போல மோதிரம் தொலைஞ்சிருக்குமோ, ஆனா நாம தான் எடுக்கவே இல்லையே அப்படின்னு யோசிச்சாரு. இந்த விஷயம் ஊர் மக்களுக்கு தெரிஞ்சு மரியாதை ராமன் கிட்ட பூபாலனை கூட்டிட்டு போனாங்க. சோமன் தண்டோரா போடும்போது பணம் தொலைஞ்சத பத்தி மட்டும்தான் சொன்னாரு, வைர மோதிரம் பத்தி சொல்லவே இல்ல. இது எல்லாருக்குமே தெரியும். எப்படியோ சோமன் தான் ஏமாத்துறான்னு எல்லாரும் மரியாதை ராமன் கிட்ட சொன்னாங்க. இத புரிஞ்சுகிட்ட மரியாதை ராமன் சோமனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சாரு.
சோமன் தொலைச்ச பையில பணமும் வைர மோதிரமும் இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. பூபாலன் கொண்டு வந்த பையில பணம் மட்டும்தான் இருக்கு. அப்ப இது சோமன் தொலைச்ச பையே இல்ல, வேற யாரோ தொலைச்ச பை. அப்படி தொலைச்சவங்க யாரும் புகார் கொடுக்கல. அதனால நம்ம ஊர் வழக்கப்படி பத்து பங்கு அம்மன் கோயிலுக்கு கொடுத்துட்டு மீதிய பூபாலனே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. மரியாதைராமன் தீர்ப்பு சொன்னதும் சோமன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு. பூபாலன் கிடைச்ச பணத்துல தொழில் செஞ்சு மகிழ்ச்சியா வாழ்ந்தாரு. நாம எப்பவுமே நேர்மையாவும் நியாயமாவும் இருந்தா நமக்கு சேர வேண்டியது கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து சேரும். சோமன் மாதிரி நேர்மை இல்லாம இருந்தா நமக்கு கிடைக்க வேண்டிய பணமும் நமக்கு கிடைக்காம போயிரும். நன்றி.